வீட்டை மட்டும் இல்ல, வாழ்க்கையே பிரகாசிக்க செய்வார். ஆமென். எத்தனை பேர் வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க? எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷத்தோட சமாதானத்தோட வாழணும்னு நினைக்கிறீங்களா? இயேசு உங்களை வாழ வைப்பார். ஆமென். அதுதான் இந்த நாடகம் விளக்குது. இயேசு உங்க வாழ்க்கைக்கு வரணும்னா, இயேசு உங்க வாழ்க்கையை பிரகாசம் அடைய செய்யணும்னா, ராத்திரியில நிம்மதியா தூங்கணும்னா, மருந்து மாத்திரையே இல்லாம ஒரு நல்ல ஒரு சுகமான வாழ்க்கையை வாழணும்னா இயேசுவுக்கு உள்ளத்தில இடம் கொடுக்கணும். இயேசு வீட்டுல பிறக்கிறது முக்கியம் இல்லை, இயேசு உள்ளத்தில் பிறக்கணும். இயேசு உங்க உள்ளத்துல இருக்கிறாரா? ஹலோ, இருக்கிற இடத்துல கண்ணு மூடி இயேசுவே எனக்குள்ள வாரும், என் ஆண்டவராயிரும், என் ரட்சகராயிரும், என்னை உம்முடைய பிள்ளையா ஏற்றுக்கொள்ளும், என் வாழ்க்கை மாறணும்னு விரும்புறேன், நீர் வந்து என் வாழ்க்கையை மாற்றுன்னு சொன்னா இயேசு நல்ல வாழ்க்கையை தர ஆயத்தமா இருக்கிறார். எத்தனை பேருக்கு நல்ல வாழ்க்கை வேணும்? இன்றைக்கு தான் நல்ல நாள். நீங்க சும்மா நீங்க டான்ஸ் பார்க்கலான்னு வந்தேன் நினைச்சுக்கிறீங்களா? எப்படி நம்ம வீட்டு பிள்ளைங்க டான்ஸ் ஆடுதுன்னு பார்க்கலான்னு வந்தாங்க நீங்க நினைக்கிறீங்க. நான் சொல்றேன், கடவுள் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். ஏன் தெரியுமா? நீங்க கண்ணீர்ல இருக்கிறது அவருக்கு பிரியம் இல்லைங்க. நீங்க தோல்வியில இருக்கிறது அவருக்கு பிரியம் இல்ல. நீங்க விரக்தியில இருக்கிறது அவருக்கு பிரியம் இல்ல. நீங்க கஷ்டப்படுறது, ராத்திரியில நீங்க தூக்கம் இல்லாம இருக்கிறது கடவுளுக்கு பிரியம் இல்லை. உங்களை வாழ வச்சு அழகு பார்க்கணும்னு நினைக்கிறார் இயேசு. அதனாலதான் கொண்டு வந்திருக்கிறார், என்னை வச்சு பிரசங்கம் பண்ணிருக்கிறாரு. உங்க வாழ்க்கை மாறணும்னா இயேசுவால தவிர வேற யாரால முடியவே முடியாதுன்னு நான் அன்னைக்கு சொல்றேன். இயேசு வாழ்க்கை கொடுக்கிற தெய்வம். உள்ளத்தை திறந்து இயேசுவை ஏத்துக்குங்க. ஒரு நிமிஷம் ஆகாது, கண்ணை மூடி எனக்குள்ள வாரும் சாமி, நீர் எனக்காக தான் இந்த பூமியில வந்தீர்னு நான் நம்புறேன்னு சொல்லி பாருங்க. வாழ்க்கையின் தரமே மாறிடும். நல்ல வாழ்வீங்க. ஆமென். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்தது ஒரு நல்ல டான்ஸ் பார்ப்போம். நான் சொன்ன அந்த நபர் வந்து விட்டார், ஸ்டாலின்.